Erode மாவட்டம் தாளவாடி மலைப்பகுதியில் ஒருவர் மீது ஒருவர் மாட்டு சாணி உருண்டையால் வீசியடிக்கும் வினோத திருவிழா நடைபெற்றது. தாளவாடி அருகே உள்ள கும்டாபுரம் கிராமத்தில் முன்னூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த பிரேஸ்வரர் கோவில் உள்ளது. இங்கு ஆண்டுதோறும் தீபாவளி பண்டிகை முடிந்த பின் மூன்றாம் நாள் சாணி அடிக்கும் திருவிழா நடைபெறும். அந்த வகையில் இந்த வினோத திருவிழா நேற்று நடைபெற்றது. இந்த சாணியடி விளையாட்டுக்காக ஊரில் உள்ள பசுமாட்டு சாணங்கள் சேகரிக்கப்பட்டு கோவிலின் பின்புறம் குவித்து வைக்கப்பட்டது. பின்னர் குளத்திலிருந்து சுவாமி அழைப்பு நிகழ்ச்சி தாரை தப்பட்டைகள் முழங்க நடைபெற்றது. சுவாமி அழைப்பு நிகழ்ச்சியின் போது குளத்தில் இருந்து புள்ளினால் மீசைகள் செய்து அலங்காரம் செய்யப்பட்ட ஒருவர் கழுதை மேல் அமர வைத்து கோவிலுக்கு ஊர்வலமாக ஆடி பாடி அழைத்து வரப்பட்டார். கோவில் கருவறையில் உள்ள பிரேஸ்வரருக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. அதைத் தொடர்ந்து சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை நூற்றுக்கும் மேற்பட்டோர் கோவிலுக்கு பின்புறம் கொட்டி வைக்கப்பட்ட சாணத்தை உருண்டைகளாக உருட்டி ஒருவர் மீது ஒருவர் வீசி அடித்து விளையாடி மகிழ்ந்தனர். சுமார் இரண்டு மணி நேரம் சாணி அடிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பின்னர் அனைவரும் குளத்தில் நீராடிவிட்டு கோவிலுக்கு சென்று வழிபட்டனர்.